இந்த வேக்கமில் பேட்டரியில் சார்ஜ் நிற்கலன்ட்டு ஃபஸ்ட்டு பேட்டரி மட்டும் கொடுத்தாங்க. நாங்கள் பேட்டரி நல்ல பேட்டரி தான் புதுசு மாற்றணும். அப்படியே வந்து இதில் சார்ஜ் நிற்கலன்னு சொல்லிட்டு மறுபடியும் திருப்பி அனுப்பியிருக்காங்க. ஆனால் இந்த டைம் மொத்தமாக எல்லாத்தையும் அனுப்பிட்டாங்க. நம்ம என்ன ப்ராப்ளம்னு பார்ப்போம். சார்ஜ் போட்டால் கரெக்டாக கரெக்டாக ஆன் ஆகுது. சார்ஜை கழட்டி விட்டாலும் ஆனில் தான் இருக்குது.
Turning on.
இங்கே சார்ஜ் ஏற மாதிரி அமர்ந்த அமர்ந்து எரியுது. ஆனால் சம்பளம் கொடுக்காத எம்ப்ளாயி மாதிரி மிஷின் அப்படியே உட்காந்துருக்கு. ஃபஸ்ட்டு நம்ம பேட்டரியை கழட்டி பேட்டரியில் வோல்டேஜ் எல்லாம் கரெக்டாக இருக்கான்னு நம்ம செக் பண்ணிக்குவோம். இதெல்லாம் க்ளவுஸ் போட்டு எடுக்கணும், ஒரே ஒடி முடியாது. பேட்டரியோட வோல்டேஜ் செக் பண்ணி பார்த்தா மொத்தமாக செக் பண்ணும்போது வோல்டேஜே வர மாட்டேங்குது. நாலு பேட்டரி நாலு விதமாக சார்ஜ் காட்டுது. நம்ம என்ன தான் புது பேட்டரி வாங்கினாலும் ஃபஸ்ட்டு எல்லாத்துக்கும் தனித்தனியாக சார்ஜ் போட்டுட்டு அப்புறம் அசம்பிள் பண்ணுறது தான் better. Point nine, two point seven, three point one four, three point three five ஒவ்வொரு இதுலேயும் ஒவ்வொரு மாதிரி சார்ஜ் இருக்குது. நம்ம தனித்தனியாக போட்டு சார்ஜ் போட்டுக்குவோம். இதுதான் சார்ஜிங் போர்டு. டைப் சி மூலமாக நான் சார்ஜ் போடலாம். நம்ம இதை வச்சு சார்ஜ் பண்ணுவோம். ஃபஸ்ட்டு சார்ஜ் போட்டு ஆன் பண்ணி யூஸ் பண்ணி பார்க்கும்போது கரெக்டாக தான் ஓடுச்சு. ஆனால் பாதியிலே ஸ்டாப் ஆயிடுச்சு. என்னன்னு நம்ம செக் பண்ணி பார்ப்போம். உள்ள கழட்டி இதில் உள்ள நிறைய டஸ்ட்டு போய் அடைச்சி இருக்குது. அதனால கூட பாதியில் ஆஃப் ஆக வாய்ப்பு இருக்குது. டஸ்ட்டு கலெக்டர் கீழே இருக்குன்னு நினச்சேன், பார்த்தா மேலே இருக்குது. டஸ்ட்டு ரொம்ப அதிகமாகவே இருக்குது. எல்லாத்தையும் கீழே தள்ளி விட்டுருவோம். அந்த ஃபில்டரையும் க்ளீன் பண்ணலாம்.
இப்போ இந்த vacuum cleaner இப்போ இந்த vacuum cleaner ஓடிக்கிட்டு இருக்குது. மொதல் வந்து எல்லாத்தையும் ஸ்கேன் பண்ணிடுச்சு. அதாவது அவுட்ரு ஏரியாலாம் ஃபஸ்ட்டு ஸ்கேன் பண்ணிடுச்சு. கொஞ்சம் கொஞ்சமாக க்ளீன் பண்ணிக்கிட்டு இருக்குது. ஸ்டார்டிங்கில் வந்து எண்பத்தி எட்டு இருந்துச்சு, இப்போ எண்பத்தி ரெண்டு தான் இருக்குது. ஓரளவு நல்லா சார்ஜ் நிற்கிது. ஃபுல்லாக க்ளீன் பண்ணி முடிச்சிருச்சு. இப்போ மறுபடியும் இப்போ மறுபடியும் அதோட சார்ஜிங் பாயிண்ட்டுக்கே போகணும். கரெக்டாக போகுதான்னு பார்ப்போம். இப்போ ஃபுல்லாக க்ளீன் பண்ணி முடிச்சுட்டு அதோட சார்ஜிங் ஸ்டேஷனுக்கு போயிடுச்சு. இந்த இடம் ஃபுல்லாக க்ளீன் பண்ணியிருக்கு. எண்பத்தி எட்டுலேருந்து எழுபத்தேழு வந்திருக்கு. பத்து பர்சன்ட் தான் கம்மியாக இருக்குது.